தணியும் பொழுதில்லை நீர் அணங்காடுதிர் அன்னை மீர் பிணியும் ஒழிகின்றதில்லை பெருகும் இதுவல்லால் மணியின் அணிநிறமாயன் தமரடி நீரு கொண்டு அணிய முயலின் மற்றில்லை கண்டீர் இவ்வணங்குக்கே என்று பாடுகிறார். தாய்மார்களே, சிறு பிள்ளைகளிடம் இதை செய்யாதீர்கள் என்று கூறினால் அதை வேண்டுமென்றே அவர்கள் அந்த காரியத்தை பிடிவாதமாய் செய்வது போல, நான் கூறினேன் என்பதற்காகவே நீங்கள் சிறிதும் ஓய்வில்லாமல் இப்படி அணங்காடியபடியே உள்ளீர்களே. அந்தோ, நான் கூறியதை முன்பே செய்திருந்தால் இவள் நோய் காணாமல் போயிருக்கும். இப்பொழுது என்ன ஆயிற்று பார்த்தீர்களா? இவளுடைய நோயும் தணிந்த பாடில்லை, ஆற்று வெள்ளம் போல மேன்மேலும் பெருகியபடியே உள்ளது. கீழான தெய்வங்களுக்கு அணங்கு ஆடி ஆடி உங்களுடைய காலமும் வீணே கழிந்து போனது என்று தோழி கூற, அதை கேட்ட தாய்மார்கள் கீழ்ப்பாட்டிலே தவளப்பொடி கொண்டு நீர் இட்டுமின் தணியுமே என்று இவள் மீது ஒரு பொடி தூவும்படி கூறினாயே, அது என்னவென்று இன்னொரு முறை புரியும்படி கூறினால் நன்றாயிருக்கும் என்று கூற, அதற்கு தோழி மேலே பதில் கூறுகிறாள். முன்பு நீங்கள் செய்தது போல பெரிய பெரிய முயற்சிகள் ஏதும் அவசியமில்லை. நீல நிற ரத்னக்கல்லை காட்டிலும் மேன்மையான திருமேனி நிறம் கொண்டவனும் வியக்க வைக்கும் செயல்கள் புரிபவனும் ஆகிய அந்த கிருஷ்ணனுடைய சம்பந்தம் கொண்டுள்ள பாகவதர்கள், அதாவது ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய திருப்பாத துகள்களை, அதாவது பாத தூசியை கொண்டு வந்து நீங்கள் இந்த பராங்குச நாயகிக்கு பூச முயல்வதே நன்மை கொடுக்கும். அத்தகைய செயல் அல்லாமல் இந்த தெய்வீகமான பெண்ணிற்கு வேறு எந்த பரிகாரமும் செல்லுபடியே ஆகாது என்று தோழியானவள் கூறுகிறாள்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.